ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. எட்டு பேர் இருக்கீங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தேழு பேர் இருக்கீங்க. லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. தினேஷ்குமார் ஹாய் பிரதர், வாங்க பிரதர். சாப்பிட்டாச்சிங்களா? சாப்பிட்டாச்சிங்களா பிரதர்? ராஜேந்திரன் ஹாய் பிரதர். அப்பா ஹிந்திலாம் தெரியாதப்பா, தமிழ் இங்கிலீஷில் போடுங்க, தமிழில் போடுங்க. தினேஷ்குமார் ஹாய் பிரதர், வாங்க. ராஜேந்திரன் லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. விஜய் வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. என்னப்பா கேட்குறீங்க? ஒன்றும் புரியலப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா விஜய் பிரதர்? கோமேஷ் மோஸ் மோஸ் ஆயக்கா சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டிரைவர் சிவா ஆய் வாங்க பிரதர், welcome Vijay. ம் அப்பா ஹிந்தி தெரியாதப்பா, என்னப்பா போகிறீங்க? எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள். நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அக்கா? ஒன்றுமே இல்லைப்பா, ரசம் சாப்பாடு முட்டை பொரியல். வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அங்கே என்ன ஸ்பெஷல்? உங்கள் பேர் சொல்கிறீங்களா? கனகராஜ் வாங்க பிரதர். My name Kameswaran. Keerthi வாடாமா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் லைவ் இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா. சித்ரா என்னது?
சேனலோட சின்ன புள்ள வந்துட்டேன் பாப்பம். உங்களை போகலை. இங்கே மீன் குழம்பு சாப்பிட்டாக்கா. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் அண்ணா. என்ன இல்லை, நானும் இல்லை. நீ சாப்பிட்டியா? இல்லை, இன்னும் சாப்பிடல. நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்டா கனகராஜ் பேஷா. லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் டூ நன்றிப்பா, நன்றி நன்றி. மீன் குழம்பு சூப்பர் சூப்பர். ஆய் வாங்க. லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் தமிழில் சொல்லுங்கள். இந்தா கீர்த்திமா இருக்கியா? கீர்த்தி என்ன செஞ்ச, என்ன சாப்பிட்ட? நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் சேலம்ப்பா. நான் சேலம், சேலம் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? கீர்த்தி இருக்கியா? நான் திருச்செந்தூர் அக்கா. சூப்பர் சூப்பர்ப்பா. திருச்செந்தூர் முருகர் அங்கே வரணும் தான்ப்பா பார்க்குறேன், முடிக்க மாட்டேன்தாப்பா. திருச்செந்தூர் அவர் என்னைக்கு என்னங்க போகிறாருன்னு தெரியலையே. அப்பம் தேங்காய் பால் சாப்பிட்டேனாக்கா. Super super. அங்கே தான்ப்பா வரணும்னு பார்க்குறேன், முருகர் கூப்பிட மாட்டேன்றாரே திருச்செந்தூருக்கு. என்னைக்கு அவரை பார்க்குற நேரம் வருதுன்னு தெரில. இருக்கும் அக்கா. எங்க அக்கா? நான் இப்போ தான் போட்டேன், இப்போ தான் போட்டேன். திருச்செந்தூர் வந்தால் சொல்லுங்க அக்கா. கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா, கண்டிப்பாக சொல்கிறேன். நான் ரசம் சாப்பிட்டேன். ரசம் சாப்பாடு முட்டை பொரியல். எங்கப்பா வரலான்னு பிளான் பண்ணுறோம், ஏதாவது ஒன்று கேன்சல் ஆகிடுது. முருகர் என்னைக்கு கூப்பிட்றாருன்னு தெரில. ஆய் வாங்க பிரதர். அக்கா வாங்க பிரதர்.
அப்பா லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிறவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் போய் பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் மாறி டோனில் பேசுகிற? மாறி டோனில் பேசலையே. லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களாக்கா? இல்லைப்பா, இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப். நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்ப்பா, வீட்டில் தான் இருக்கேன். என்ன கவலையாக பேசுகிறேன்னு கேட்டேன். இல்லை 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 இல்லை. ஓகேக்கா, ஓகே. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? காமேஷ், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் காலேஜ் படிக்கிறேன்க்கா. ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சரி ஜெஸ்ஸி, நான் காலேஜ் படிக்கிறேன்க்கா. சூப்பர் சூப்பர்ப்பா. மியூசிக். இல்லை இல்லைடாம்மா, யார் மேலேயும் கோபம் கிடையாதுடா எனக்கு. யார் மேலேயும் எனக்கு கோபம் கிடையாது. கோவப்பட்டு என்ன போகுது? யார் மேலேயும் எனக்கு கோபம் இல்லை. நான் கோவம்லாம் படலடாம்மா, நான் எதுக்கு கோவப்படுறேன்? என்னமோ இருக்கு, ஒன்றுமே இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன். இல்லை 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 இல்லைடா, இல்லை இல்லை, ஒரு ப்ராப்ளம் இல்லை. லைவ் பார்க்க எல்லாருக்கும் லைக் போடுங்கப்பா. எங்கப்பா போடுறாங்க? எங்கே போடுறாங்க? போட விருப்பம் தான் போடட்டும், யாரையும் வற்புறுத்த வேண்டாம். போகிற விருப்பக்கிறவங்க போடட்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருக்கீங்களா லைவில்? ஹலோ ஹலோ இருக்கீங்களா? ஹலோ கீர்த்திமா இருக்கியா? காமேஷ் இருக்கீங்களா? இருக்கியா கீர்த்தி? கீர்த்திமா இருக்கியா? அம்மு இதுக்கு மேலே வந்தால் வருவான்னு நினைக்கிறேன். அம்மு வருவான்னு நினைக்கிறேன். அம்மு கண்டிப்பாக வருவா. வரேன்க்கா போடுக்காண்ணா. கீர்த்தி பொண்ணு ஓடி போச்சு. கீர்த்தி இருக்கியா?
செந்தூர் பாண்டியன் வணக்கம். கௌரி வணக்கம். வணக்கம் பிரதர், சாப்பிட்டாச்சிங்களா? நைட்டு என்ன சாப்பிட்டீங்க? செந்தூர் பாண்டியன் வணக்கம் பிரதர், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? யாருப்பா அது பொம்மை போட்டுட்டு இருக்கிறது? ஹார்ட்டெல்லாம் போட்டு தள்ளி விட்டுருக்கிறது யார் அது? பொம்மை ஹார்ட்டெல்லாம் தள்ளி விடுறது யாரு?
அபி வாடா தம்பி, எங்கடா போன? நம்ம ஆளுங்களை யாருமே காணுமேன்னு தேனேன். அபி அபி என்ன பண்ணுற? என்ன சாப்பிட்ட? அபி என்ன சாப்பிட்ட? அபி என்ன சாப்பிட்ட? லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. இல்லை, ஏன் சாப்பிடல? நான் கேட்டு தோசை சாப்பிட்டேன்னு அப்ப பொய்யா பேசுகிற. என்னடா பண்ணுற? ஒன்றும் புரியலடா. பாண்டியம்மா தூங்கலையா இன்னும்? நீங்கள் தூங்கலீங்களா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ இன்னும் நான் சாப்பிடாம இருக்கிற. பாண்டியம்மா சிஸ்டர் தூங்கலை, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாரி, ஏன் சாரி? எதுக்கு சாரி? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்கப்பா. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. அவரைக்காய் பொரியல் சூப்பர் சூப்பர். ஏன் சிஸ்டர் சரியாக வரதில்ல? பாண்டியம்மா சிஸ்டர் ஏன் முன்ன மாதிரி சரியாக வரதில்ல? நீங்களும் வரதில்ல, ஜெயந்தி சிஸ்டரும் சரியாக வரதில்ல. என்னாச்சு? ஒய் லைக் போடணும் அப்பா, அது போடணும் போ. ஆகாஷ் குமார் பொய் சொன்னதுக்கு சாரி. பொய் சொன்னதுக்கு சாரியா? நீங்கள் சமையல் ரசம் சிஸ்டர், ரசம் சாப்பாடு முட்டை பொரியல். லைக் போடணும்ப்பா, எனக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக்கு போட்டால் தான் என் சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. ஜெய ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் Please like. ஆய் வாங்க பிரதர் ஜெயகாந்தன். லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா. சரி சரி sister, okay okay sister. Duty அதனால தான் உடம்பு டயர்டாக இருக்குது. Okay okay sister. Good night Pandiyamma sister. Okay okay sister, good night good night. Ammu மச்சான் இருக்கியா? ஸ்வீட்டி மச்சான் இருக்கியா? ஸ்வீட்டி வந்துட்டு போயிட்டா, அம்மு வரல. அபி அம்மு வந்துட்டு போயிட்டா. கௌரி மச்சான் சொல்லு மச்சான், இருக்கிற மச்சான். இங்கே தான் நான் மட்டும் தான் இருக்கிறேன். அம்மு இன்னும் வரல. அம்மு லைவ் போட சொல்லிட்டு வரல பத்தியா? வரட்டா நாளைக்கு வரட்டா, அவளை வச்சுக்கிறேன். அக்கா லைவ் போடு அக்கா, நான் வரேன் அக்கா அப்படின்னா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கிறவங்க லைக் போடுங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் பதினாறு பேர் இருக்காங்கப்பா அபி, பதினாறு பேர், இருபத்தொம்போது பேர் இருக்காங்க தபி. ஆனால் சைலண்ட்டாக இருக்காங்க. இருபத்தொம்போது பேர் சைலண்ட் வாட்சிங். இருபத்தொம்போது பேர். முன்ன ஒருத்தர் இருபத்தெட்டு பேர் சைலண்ட் வாட்சிங். இருபத்தோரு பேர் இப்போ. இருபத்தொம்போது இருந்துச்சு, இருபத்தொன்று வந்துச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க. அபி இருக்கியா? அபி திருட்டு என்னதுடா? இருபது பேர் இருக்காங்க. இருபத்தொம்போது பேர் இருந்துச்சு, இப்போ இருபது பேர் ஆயிடுச்சு. Sorry brother, sorry Ramraj, sorry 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 brother, sorry. எதுக்கு யாரெல்லாம் முன்னாடி வர சொல்கிறீங்க? அந்த ரீசன் சொல்லுங்கள். சாரி பிரதர், சாரி, மன்னிச்சுக்கோங்க, சாரி. திருட்டு தீவிரவாதிகள். ஆமாம், திருட்டு தீவிரவாதிகள் திருட்டு பார்க்குறாங்க. Sorry brother, sorry brother, sorry. என்னப்பா லைவ் ரொம்ப மோசமாக போகுது, பாட்டு மோசமாக போகுது. இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க, சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னத்தா சைலண்ட்டாக வாட்சிங் பண்ணுறீங்க? Hello brother.
வடிவேலாய் வாங்க தம்பி. சளி பிடிச்சிக்கிச்சு. ஹலோ, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இருபத்தி மூணு பேர் இருக்கீங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? லைவ்ல லைக் போடுங்கப்பா. சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேம் சேம் சளி பிடிச்சிக்கிச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் இருக்கிறவங்க லைக் போடுங்கப்பா. என்னப்பா லைக்கே போட மாட்டேன்றீங்க, போங்கப்பா. அபி நான் இரு, இதில் கட் பண்ணிவிட்டு வேற ஒரு லைவை கட் பண்ணுறேன், கனெக்ட் பண்ணுறேன். அபி அபி இருக்கியா? அபி அபி ஏ தம்பி இருக்கியாடா? சளி பிடிச்சிக்கிச்சா உனக்கும்? எனக்கும் சளி பிடிச்சிக்கிச்சு. அக்கா இரு, நான் இந்த லைவை கட் பண்ணிட்டு வேற ஒரு லைவை கனெக்ட் பண்ணுறேன். இந்த லைவ் மொக்கையாக போகுது. ஆ இரு, இதை கட் பண்ணுறேன். கட் பண்ணிட்டு வேறு லைவ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு வா.